ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். தலைமுறை இடைவெளி பகுதி 4. திருமணத்திற்கு எல்லோரும் மண்டபத்தை அடைந்தார்கள். மினி வேனில் மோகன் சில சாமான்களையும் அக்காக்கள் குடும்பத்தையும் பத்திரமாக ஏற்றி ஒவ்வொரு ட்ரிப்பாக அடித்து கொண்டிருந்தான். அவன் அலுவலக நண்பர்கள் அவனுக்கு உறுதுணையாக இருந்தார்கள். அந்த காலத்தில் தண்ணீர் கஷ்டமும் இருந்ததால் 2 லாரி தண்ணீருக்கும் ஏற்பாடு செய்தான். ஒரு ரூமில் மாலுவின் சீர்பாத்திரங்கள் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டு மாப்பிள்ளை வீட்டாரிடம் அழைத்து காண்பிக்க ஏற்பாடு செய்தாள் லக்ஷ்மி. சுரேஷ் வீட்டில் மிகவும் சந்தோஷமாக பார்த்துவிட்டு சென்றனர். ஆனால் தர்மு பாலா இருவரும் ஒவ்வொரு பாத்திரத்தையும் பார்த்து எது எது தன் அம்மாவின் பாத்திரம், எது எது புதிதாக வாங்கினது என்று ஆராய்ந்து கொண்டிருந்தனர். சுரேஷ் வீட்டினருக்கு நகைகள், புடவைகள் என்று எல்லாவற்றையும் லட்சுமி காண்பித்தாள். மாப்பிள்ளைக்கு செய்த வைர மோதிரத்தையும் காண்பித்தனர். அவர்கள் மிக திருப்தியாக சென்றனர். ஆனால் பாலா தர்மு புலம்பி வைத்தெரிச்சல் பட்டு கொண்டே இருந்தனர். தன் அம்மாவின் நகைகள் தங்களுக்கு இல்லவே இல்லை என்றும், இதுக்கெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் இது மாதிரிலாம் சீரே பண்ணலை என்றும் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். பிறகு சம்பந்தி வீட்டை உணவு உண்ணச் சொல்ல மோகனும் லக்ஷ்மியும் அழைத்து வந்தனர். அங்கு தர்மு பெரிய சண்டையிட்டாள். என் கணவர்தான் மூத்த மாப்பிள்ளை, அவருக்கு யாரும் மரியாதை இல்லை என்றால் நான் இப்பொழுதே வீட்டிற்கு சென்று விடுவேன், திருமணத்தில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கத்தினாள். லக்ஷ்மி அவர் காலில் விழுந்து உங்களை அழைக்கத்தான் அக்கா வந்தேன் என்று மன்னிப்பும் கோரி அவளை அழைத்து சென்றாள். மகேஷிற்கு கோபமாக வந்தது. ஆனால் அடக்கி கொண்டான். முதல் இரண்டு அத்தையின் ராஜ்யம் அரக்க குணம் அவனுக்கு நன்றாக தெரியும். ஒரு அறையில் சீட்டு கச்சேரி என்று பாலாவின் கணவரும் தர்முவின் கணவரும் கொட்டமடித்து, ஒரு புறம் தர்மு பாலா எல்லா விஷயத்திலும் மூக்கை நுழைத்து பொறாமையில் பொங்கி பொசுங்கி கொண்டிருந்தார்கள். இதில் கடைசி மகள் சாந்தி வீட்டுக்காரர் தான் மோகனுக்கு பக்கபலமாக உதவி செய்தான். சம்மந்தி வீட்டில் ஒரு குறையும் கண்டுபிடிக்கவில்லை. அவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட். ஆனால் பாலாவும் தர்முவும் செய்த அலப்பறைகள் தான் தாங்க முடியவில்லை. தங்கள் அறையில் பாத்ரூம் வசதி குறைவு, மின்விசிறி வேலை செய்யவில்லை, காற்று வரவில்லை, காஃபி சூடாக இல்லை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அதில் விளையாட்டு என்னவென்றால் அவர்கள் மகன் மகள் அவரிடம் அடங்காது வேறு ஜாதியில் திருமணம் செய்து விட்டார்கள். தங்கள் மருமகளிடம் காட்ட முடியாதது எல்லாம் லக்ஷ்மியிடமும் மோகனிடமும் காட்டி சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். லக்ஷ்மிக்கும் புரியும், ஆனால் எதற்கு வம்பு என்று வாயை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாள். மோகனுக்கு அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று எண்ணினான். மாலுவிற்கு அளவான மேக்கப் செய்ய ஒரு பெண்ணை அமர்த்தியிருந்தார்கள். அந்த காலத்தில் பெண்களுக்கு என்று தனியாக பியூட்டி பார்லர் இல்லாத காலம். அந்த பெண்ணே மாலுவிற்கு புடவை கட்டி அழகாக அலங்கரிக்க மாலு தேவதையாக ஜொலித்தாள். ஒரு வழியாக யானுவாசம் முடிந்து சாப்பாடு பந்தி நடந்து கொண்டிருந்தது. தர்மு கணவனுக்கு சரியாக தனக்கு பரிமாறப்படவில்லை என்று பந்தியிலேயே கத்தி குதித்தார். கலவரம் ஆகாமல் மோகன் பார்த்து கொண்டாலும் அவர் கிளம்பி வீட்டிற்கு சென்று விட்டார். இதை அறியாத மோகன் லக்ஷ்மியும் கடைசி பந்தியில் சாப்பிட உட்கார, தர்மோடை அங்கே மாமா கோவிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டார், இந்த க்ஷணமே நீ போய் அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால்தான் நல்லது என்று அழ ஆரம்பித்தார். சாப்பிடாமல் மோகன் மகேஷுடன் சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்டு காலில் விழ அவர் அரை மனதோடு திரும்பி வந்தார். லக்ஷ்மி வருத்தத்தில் இருந்தார். இவ்வளவு செலவு செய்து திருமணம் செய்த தன் கணவர் ஒரு வாய் சாப்பிடக்கூட சாப்பிட முடியாத இவர்கள் பண்ணின அடித்த கூத்து என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அன்று இரவு 11 மணிக்கு மோர் மட்டும் போதும் என்று குடித்துவிட்டு 12 மணிக்கு மாதவரத்திலிருந்து வந்த பால்வேனை எதிர்கொள்ள மோகன் சென்று விட்டான். லக்ஷ்மியிடம் மகேஷ், ஏம்மா இந்த அத்தை எல்லாம் என்னம்மா இப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் அடித்து விரட்டணுமா, இவர்களெல்லாம் அந்த காலத்தில் வைக்க வேண்டிய இடத்துல நீ வைக்காம இருந்த, அதுதாம்மா நீ பண்ணின தப்பு என்றார். அதற்கு அவன் தலையை வாஞ்சையாக கோதி, பெரிய குடும்பத்தில் இதெல்லாம் சகஜண்டா கண்ணா, நீயும் மாலுவும் நன்றாக படித்து நல்ல வேலையில் இருக்கிறீர்கள், அதுதான்டா கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் என்றாள். மறுநாள் பாலா தன் அறைக்கு வந்து, காஃபி சூடாக இல்லை, பூ கம்மியாக கொடுக்கப்பட்டது என்று ஆரம்பித்தாள். மாப்பிள்ளை சுரேஷை அழைத்து சில சடங்குகள் விரதம் என்று நடக்க அவன் லக்ஷ்மியிடம், அத்தை உங்கள் பொறுமை எனக்கு ரொம்ப பிடிச்சது, கண்டிப்பாக மாலுவை நான் கண்ணில் வைத்து பார்த்து கொள்வேன், நீங்கள் அவளை பற்றி கவலையே படாதீங்க என்றான் மென்மை பொங்க.
சாப்பாடு பந்தி ஆரம்பிக்க அங்கேயும் மறுபடியும் தர்முவும் தன் கணவனுக்கு சரியாக பரிமாறவில்லை, ஏதோ குறை கூறிக்கொண்டே இருக்க சாந்தியின் கணவன் அவளிடம் வந்து, ஏன் அண்ணி ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க, மற்றவங்க எல்லாரும் ஒழுங்காக சாப்பிட்றாங்க, நீங்களும் அடுத்த அண்ணியும் ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு வேறு வேலைகளே கிடையாதா என்று நக்கலாக கேட்க அவர்கள் தலை குனிந்தார்கள். சடங்கு முடிந்து மறு வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். அங்கேயும் இவர்கள் இருவரும் தங்களை தான் முதலில் அழைத்து மரியாதை செய்ய வேண்டும், எனக்கு மரியாதை கொடுக்கல என்று லக்ஷ்மியை பாடாய்படுத்த அவளும் அக்கா நீங்கள் தான் முதல்ல ஆரம்பிக்கணும் என்று கெஞ்சி காலில் விழாத குறையாக அழைத்தாள். மாலை வரவேற்பு என்பதால் பெண்ணிற்கு மைசூர் சில்க் எடுத்து கொடுத்திருந்தார்கள். அழகான தேவதை போல் அவள் தயாராக இவர்கள் வாங்கி கொடுத்த புடவை ரவிக்கை தான் கொண்டு வர மறந்து விட்டதாக பாலா கூறி, இந்த க்ஷணமே எனக்கு வீட்டுக்கு போய் எனக்கு கார் கொடுத்தாதான் நான் வீட்டுக்கு போய் என்னோட ரவிக்கையை போட்டுக்க முடியும். அதற்குள் மகேஷ் ஏற்பாடு செய்திருந்த டிராவல்ஸ் காரில் மாப்பிள்ளைக்கு ஒரு ஸ்டார் பார்லருக்கு அழைத்து செல்ல ஆயத்தமானான். மேக்கப் போட அந்த காலத்தில் ஆண்களுக்கு இங்கொங்கும் அங்கொன்றும் பியூட்டி பார்லர்கள் இருந்தது. அதில் அழைத்து சென்றான். அவன் கிளம்பும் சமயம் பாலா அத்தை தன் வீட்டிற்கு போய் நான் ரவிக்கை கொண்டு வந்தே ஆக வேண்டும், என்னை தான் கூட்டிட்டு போக வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தாள். வேறு வழி இல்லாமல் மகேஷ் மாப்பிள்ளையை பார்லரில் விட்டு அத்தையை அவள் வீட்டுக்கு கூட்டிச் சென்றான். பிறகு அவளை மறுபடியும் சத்திரத்தில் விட்டுவிட்டு பியூட்டி பார்லருக்கு வந்து சுரேஷை அழைத்து வர சென்றான். வரும் வழியில் சுரேஷ் மகேஷிடம், ஏன் மகேஷ் உங்கள் ரெண்டு அத்தைகளும் ஏன் இப்படி மட்டமாக இருக்கிறாங்க, உங்கள் அம்மா தான் பாவம் என்று வருத்தப்பட்டான். அதற்கு அவன், மாப்பிள்ளை என் அம்மா அந்த காலத்திலிருந்தே அவர்களுக்கு அடங்கி அடங்கி போய்விட்டாள். மற்ற ரெண்டு அத்தைகளும் ஒரு பிரச்சனையும் இல்லை, வயதாகிறதே தவிர இவர்களுக்கு விவேகமே கிடையாது என்றான். மாலை வரவேற்பில் பாட்டு கச்சேரி மெல்லிசை நிகழ்ச்சி. மகேஷின் தோழனின் குழு அமர்க்களமாக பாட்டு பாடினார்கள். அந்த காலத்தில் மெதுவாக இரவு சப்பாத்திக்கு தென்னிந்தியர்கள் பழக்கப்படுத்தி கொண்டும் காலம்.
வடக்கத்திய உணவும் தென்னிந்திய உணவும் கலந்து பரிமாறப்பட்டது. சத்திரத்தில் முதலிரவு வேண்டாம் என்று மகேஷ் ஒரு ஹோட்டலில் ஏற்பாடு செய்திருந்தான். பெண் மாப்பிள்ளை இரவு உணவின் போது ஊட்டிவிட கூறி எல்லா தோழி தோழர்களும் கலாட்டா என்று ஆரம்பிக்க வெட்கப்பட்டு கொண்டே மாலு சுரேஷுக்கு ஊட்டினாள். பிறகு முதல் இரவிற்கு வாங்கின புடவையை கட்டிக்கொண்டு அளவான நகைகள் போட்டு மல்லி அழகாக தலையில் வைத்து மகாலட்சுமி போல் மின்னினாள். கழுத்தில் புது கொடியுடன் கூடிய மஞ்சள் கயிறு பளபளக்க நாணத்துடன் பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கி சுரேஷுடன் அந்த ஹோட்டலுக்கு புறப்பட்டாள். லக்ஷ்மி அவளிடம் ஒரு மாற்று துணி பையை கொடுத்து, உங்கள் ரெண்டு பேருக்கும் மாற்று துணி இதில் இருக்கிறது, மாலு மாப்பிள்ளை சொன்னபடி ஒழுங்காக கேளு, அசிங்கப்படாத, போக போக எல்லாம் பழகிவிடுண்டி என்று தாய்க்கே உரிய கவலையுடன் மகளை அனுப்பினாள். அவர்களை விட்டு காரில் மகேஷ் வந்து இரவு அப்பாவுடன் சாப்பிட்டு பணக்கணக்கை சிறிது நேரம் பார்த்தார்கள். முக்கியமாக கொடுக்க வேண்டியவர்களுக்கு மட்டும்தான் அன்று பணம் கொடுக்கப்பட்டது. மற்றவர்கள் விறகு கடை, மளிகை கடை இவர்களுக்கெல்லாம் நிதானமாக கொடுத்தால் போதும் என்று திட்டமிட்டார்கள். ஒரு வழியாக இரண்டு அத்தைகளும் ஒரு வாரம் இவர்கள் வீட்டில் டேரா அடித்துவிட்டு லக்ஷ்மியை படாத பாடு படுத்திவிட்டு மூட்டை முடிச்சுகளுடன் தங்கள் வீட்டை அடைந்தார்கள். ஒரு வாரம் அவர் புது மாப்பிள்ளை பெண்ணை ஹனிமூனுக்கு பெங்களூரு பிருந்தாவன் தோட்டத்திற்கு அவர்களை செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. அதற்குள் வீட்டை ஒரு நிலைக்கு கொண்டு வர பாடுபட்டார்கள். மாலுவின் சீர் சனத்தியை ஒரு வேனில் ஏற்றி சுரேஷ் வீட்டிற்கு அனுப்பப்பட்டது. அதிலேயே கட்டில், பீரோ என்று மோகன் வாங்கி அனுப்பினான். இப்படியாக கதை செல்ல மூன்றாம் தலைமுறையையும் அடுத்த பகுதியில் பார்த்து விடலாம். நன்றி, வணக்கம். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.